நல்லாதானே போய்கிட்டு இருந்துச்சு என்று வடிவேலு ஒரு காமெடியில் சொல்லுவார். அப்படித்தான் நல்லா சென்று கொண்டிருந்த கெரியரில் புதிதாக ஏதாவது முயற்சி செய்து மார்க்கெட்டை இழந்த நடிகைகளும் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நடிகைகள் ஆறு பேர் யார் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலில் அனுஷ்கா. தென்னிந்திய சினிமாவின் ராணியாக முடிசூடியிருந்த நேரத்தில் அனுஷ்காவிற்கு வந்த விபரீத ஆசைதான் இஞ்சி இடுப்பழகி படம். ஹீரோயினுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும் கதைக்களம், கதையும் நல்ல வரவேற்பை பெறும் என்று நம்பி கதைக்கேற்ப உடல் எடையை எக்கச்சக்கமாக ஏற்றினார். ஆனால் அனுஷ்காவால் இயற்கையான முறையில் தன்னுடைய பழைய உடல் எடையை பெற முடியவில்லை. இதனால் அனுஷ்காவின் சினிமா கெரியரும் அஸ்தமமானது. அடுத்ததாக amala paul. இவருடைய சொந்த வாழ்க்கை ஒரு பக்கம் அவருடைய சினிமா கெரியரை சரித்தது என்றால், இன்னொரு பக்கம் ஏடாகூடமாக நடித்த படம் துணிச்சலான முயற்சி என்ற பெயரில் ஆடை படத்தில் நடித்து மொத்தமாய் சினிமாவிற்கு முழுக்கு போட்டார். அடுத்தது keerthi suresh. கிரஷ் மெட்டீரியலாக சுற்றி கொண்டிருந்த இவருக்கு பென்குயின் படம் தான் மொத்தமாக ஆப்பு வைத்தது. அவருடைய உடல் அமைப்பு தான் அவருக்கு பெரிய பாசிட்டிவ் என்று தெரியாமல் எடையை குறைத்து தமிழ் சினிமாவில் பெரிய சரிவை சந்தித்தார். அடுத்தது sneha. நைன்டிஸ் காலகட்டத்தில் இவர் போல ஒரு குடும்ப குத்துவிளக்கை திருமணம் செய்ய இளைஞர்கள் ஏங்கி போய் கிடந்தார்கள். இவரை என்ன சொல்லி புதுப்பேட்டை படத்தில் நடிக்க வைக்க சம்மதம் வாங்கினார்களோ தெரியவில்லை. அந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு அவருடைய மார்க்கெட் ஆட்டம் கண்டது. அடுத்தது nayanthara. இவருடைய மார்க்கெட் பலமுறை ஆட்டம் கண்டு மீண்டு வந்திருக்கிறது. அதில் சிவாஜி பட சமயத்தில் உடல் எடை குறைப்பு ஆபரேஷன் செய்து மார்க்கெட்டை இழந்தது முக்கியமான ஒன்று. தடாலடியாக குறைத்த உடல் எடை, எண்ணெய் வழியும் மேக்கப் என nayanthara ஒரு பெரிய அக்கப்போர் செய்து முடித்தார். அடுத்தது trisha. புலியை பார்த்து பூனை சூடு போட்டு கொண்ட கதைதான் trishaவுக்கு நடந்தது. nayanthara மட்டும்தான் சோலோ ஹீரோயினாக நடிக்கணுமா, நானும் களம் இறங்குகிறேன் என்று முடிவெடுத்தார் trisha. சோலோ ஹீரோயினாக நடித்த நாயகி படமே அவருடைய மார்க்கெட்டை சரித்தது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.